Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் இந்தியாவின் உயரிய விருதுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சாகித்ய அகாடமி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை பனிரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. சாகித்ய அகாடமி இந்திய அரசினால் மார்ச் பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் தொடங்கப்பட்டது. இந்திய மொழிகளில் வெளிவரும் சிறந்த படைப்புகளை பிற மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிடுவது, சிறந்த படைப்புகளை விருது அளித்து ஊக்கப்படுத்துவது போன்ற பல பணிகளை செய்து வருகிறது சாகித்ய அகாடமி. சாகித்ய அகாடமி விருது ஒரு தன்னாட்சி அமைப்பு ஆகும். சாகித்ய அகாடமி விருது முதன் முதலில் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. தமிழில் முதன் முதலில் சாகித்ய அகாடமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ராபி சேதுபிள்ளை அவர்களின் தமிழ் இன்பம் என்ற கட்டுரை தொகுப்புக்கு வழங்கப்பட்டது. சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட நூலினை எழுதிய நூலாசிரியருக்கு முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்பட்டது. தாதாசாகேப் பால்கே விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. இந்திய திரைப்படத்துறையில் வாழ்நாள் சாதனை புரிந்தோருக்காக இந்திய அரசால் ஆண்டுதோறும் தாதாசாகேப் பால்கே விருது வழங்கப்படுகிறது. இந்திய திரைப்படத்துறையின் தந்தை என கருதப்படும் தாதாசாகேப் பால்கே அவர்களின் பிறந்த நூற்றாண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இவ்விருது வழங்கும் அமைப்பு நிறுவப்பட்டது. தாதாசாகேப் பால்கே விருதை முதன் முதலில் பெற்றவர் யார்? விடை தேவிகா ராணி. தேசிய திரைப்பட விருது வழங்கும் அமைப்பு இந்திய அரசால் நிறுவப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. தேசிய திரைப்பட விருது முதன் முதலில் வழங்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. இந்தியாவின் தொன்மையானதும் முதன்மையானதுமான விருது தேசிய திரைப்பட விருதாகும். இந்திய திரைப்பட விழாக்களின் இயக்குநரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு முதல் இவ்விருதுகளை வழங்கி வருகிறது. தேசிய திரைப்பட விருதுகள் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசுத் தலைவரால் புதுடெல்லியில் வழங்கப்படுகிறது. முதல் தேசிய விருதினை பெற்ற தமிழ் படம் மலைக்கள்ளன். இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது?
விடை ஞானபீட விருது. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது ஞானபீட விருதாகும். இலக்கியத் துறையில் சாதனை படைத்தோருக்கு ஆண்டுதோறும் ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழிகளைச் சேர்ந்த படைப்புகளுக்கு ஞானபீட விருது வழங்கப்படுகிறது. இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருதான ஞானபீட விருது நிறுவப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஞானபீட விருது பாரதிய ஞானபீடம் என்ற பண்பாட்டு இலக்கிய கழகத்தால் வழங்கப்படுகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் சாகு சாந்தி பிரசாத் ஜெயின் குடும்பத்தினரால் நிறுவப்பட்டது. தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் சித்திரப்பாவை புதினத்திற்காக அகிலனும், இரண்டாயிரத்தி இரண்டில் இலக்கியத்திற்கு ஆற்றிய பங்களிப்பிற்காக ஜெயகாந்தனும் ஞானபீட விருதை பெற்றனர். ஞானபீட விருது முதன் முதலில் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. ஞானபீட விருது என்பது இந்தியாவில் இலக்கியத்திற்கு வழங்கப்படும் உயரிய விருதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் முதன் முதலாக மலையாள எழுத்தாளர் ஜி சங்கரக்குறுப்பிற்கு ஞானபீட விருது வழங்கப்பட்டது. ஞானபீட விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் ஆசா பூர்ணாதேவி ஆவார். இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது எது? விடை பாரத ரத்னா விருது. இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது பாரத ரத்னா விருதாகும். கலை, இலக்கியம், அறிவியல் மேம்பாடு, சமூக சேவை, விளையாட்டு போன்ற துறைகளில் சிறந்த சேவை புரிந்தோர்களுக்கு வழங்கப்படுகிறது. பாரத ரத்னா விருதை வழங்குபவர் குடியரசுத் தலைவர். பாரத ரத்னா விருது என்று நிறுவப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. பாரத ரத்னா விருது நிறுவப்பட்ட ஆண்டு இரண்டு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத்தின் ஆணையின் மூலம் இந்தியாவின் உயரிய குடிமக்கள் விருதான பாரத ரத்னா விருது நிறுவப்பட்டது. முதன் முதலில் பாரத ரத்னா விருது பெற்றவர்கள் யார்? விடை சி வி ராமன், சி ராஜகோபாலாச்சாரியார் மற்றும் ராதாகிருஷ்ணன் ஆகிய மூன்று பேரும்.
முதன் முதலில் பாரத ரத்னா விருதானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மூவருக்கு வழங்கப்பட்டது. அவர்கள் இந்தியாவின் கடைசி ஜெனரலான சி ராஜகோபாலாச்சாரியார், இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவரான சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் மற்றும் நோபல் பரிசு பெற்ற இயற்பியலாளர் சர் சி வி ராமன். எந்த ஆண்டிலிருந்து பத்ம விருதுகள் வழங்கப்படுகிறது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. பத்ம விருதுகள் பத்ம விபூஷன், பத்ம பூஷன் மற்றும் பத்மஸ்ரீ என மூன்று பிரிவுகளில் வழங்கப்படுகிறது. கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், பொறியியல், வர்த்தகம், அறிவியல், தொழில், மருத்துவம், இலக்கியம், கல்வி, விளையாட்டு, சிவில் சர்வீஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு மத்திய அரசு ஆண்டுதோறும் பத்ம விருதுகளை வழங்கி வருகிறது. மேஜர் தியான்சந்த் கேல்ரத்னா விருது முதன் முதலில் வழங்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு. கடந்த நான்கு ஆண்டுகளில் தாம் சார்ந்த விளையாட்டில் மிக சிறந்த முறையில் செயலாற்றி நாட்டுக்கு பெருமை சேர்த்தோருக்கு கேல் ரத்னா விருது வழங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தயான்சந்த் கேல் ரத்னா விருதை முதன் முதலில் செஸ் வீரர் விஸ்வநாத் ஆனந்த் பெற்றார். தியான்சந்த் வாழ்நாள் சாதனையாளர் விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை இரண்டாயிரத்தி இரண்டு. தியான்சந்த் வாழ்நாள் சாதனையாளர் விருது போட்டியாளராக ஓய்வு பெற்ற பிறகும் விளையாட்டிற்கு பங்களிப்பு செய்து வருவதற்காக வழங்கப்படுகிறது. சிறந்த பயிற்சியாளருக்கு வழங்கப்படும் துரோணாச்சாரியா விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. பல்கலைக்கழகங்கள் இடையேயான போட்டிகளில் சிறப்பிடம் பெற்றவைக்காக வழங்கப்படும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் கோப்பை விருது தொடங்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. தேசிய விளையாட்டு விருதான அர்ஜுனா விருது அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. தமிழக அரசின் தகைசால் தமிழர் விருது எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது?
விடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. அரசியல் உள்ளிட்ட பல்வேறு தளங்களில் மக்களுக்காக பங்களிப்புகளை வழங்கி வருபவர்களை பெருமைப்படுத்தும் வகையில் தகைசால் தமிழர் விருது வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை தகைசால் தமிழர் விருது பெற்றவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சங்கரையா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நல்லக்கண்ணு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கி வீரமணி. தமிழக அரசின் சிறந்த திருநங்கை விருது எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது? விடை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. திருநங்கைகளின் நலனுக்காக சிறப்பான முறையில் சேவை புரிந்து அவர்களுள் முன்மாதிரியாக திகழும் திருநங்கை ஒருவருக்கு ஆண்டுதோறும் சிறந்த திருநங்கை விருது தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. இதுவரை திரு சிறந்த திருநங்கை விருது பெற்றவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கிரேஸ் பானு, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மர்லிமா முரளிதரன், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐஸ்வர்யா. இலக்கியத்துக்கான சரஸ்வதி சம்மான் விருது முதன் முதலில் வழங்கப்பட்ட ஆண்டு? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. சரஸ்வதி சம்மான் விருதை கே கே பிர்லா அறக்கட்டளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு முதல் வழங்கி வருகிறது. கடந்த பத்தாண்டு காலத்தில் எழுத்தாளரின் படைப்புகளை அடிப்படையாக கொண்டு இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்படுகின்றனர். சரஸ்வதி சம்மான் விருதை முதன் முதலில் பெற்றவர் ஹரிவன்சராய் பச்சன். நண்பர்களுக்கான கேள்வி, நோபல் பரிசு எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்படுகிறது? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.